என் மீது எந்த சாயமும் பூச முயற்சிக்காதீர்கள் என்று எச்சரித்த கமலஹாசன் கோவை பீளமேடு பகுதியில் மக்கள் நீதி மய்யம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட கமலஹாசன் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர் விவசாயத்தை விஞ்ஞானிகளின் கையில் கொடுக்க வேண்டும் என்று வியாபாரிகளின் கையில் கொடுத்துவிடக் கூடாது என்று தெரிவித்தார். எங்கள் கட்சியை பொறுத்தவரை திருடாமல் வாழ தெரிந்தவர்கள் தான் உள்ளனர் என்று என் கட்சியில் உள்ளவர்கள் இன்னும் நேர்மையாக வாழ வேண்டும் என்பதை என்னால் நிர்பந்திக்க முடியும் என்றும் தெரிவித்தார். என் கட்சியில் உள்ளவர்களுக்கு நான் ஒரு பள்ளி ஆசிரியராக இருக்கின்றேன் என்று தெரிவித்தார். அவர் நான் படித்த நேர்மையை மற்றவர்களுக்கும் கற்றுத் தருகிறேன் என்று தெரிவித்தார். நான் குற்றம் சாட்டுபவர்கள் அனைவரும் ஊழல் நிறுவனத்தின் தலைவராக இருக்கின்றனர். அவர்களை பற்றி என்னால் பேசாமல் இருக்க முடியாது என்றும் தெரிவித்தார். நல்லதை யார் கற்றுக் கொடுத்தாலும் நான் கற்றுக்கொள்வேன், எனவே நீங்களும் எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அரசின் சொத்துக்களை சேதப்படுத்த சொல்பவர்கள் தலைவர்கள் கிடையாது என்றும் அப்படிப்பட்ட தலைவன் நான் இல்லை என்றும் தெரிவித்தார். பஞ்சாயத்து தலைவருக்கே உச்சநீதிமன்றத்தில் பதில் சொல்ல வைக்கும் அதிகாரம் உள்ளது என்றும் கூறினார். நல்ல திட்டங்கள் இருப்பில் இலவசங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறினார். சட்டசபை நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று எங்களது வேட்பாளர்கள் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அங்கு நடக்கும் நிகழ்வுகளை நேரடியாக ஒளிபரப்பினால் இப்படிப்பட்ட கோமாளிகளிடமா நாம் மாட்டிக்கொண்டோம் என்று மக்கள் உங்களுக்கு புரிந்துவிடும் என்பதனால் தான் அவற்றை நேரடியாக ஒளிபரப்பாமல் பதுக்கி வைத்துள்ளார்கள் என்றும் விமர்சித்தார். பொதுக்கூட்டத்தில் தொண்டர்கள் சிலர் சதிலீலாவதி படத்தில் பேசியது போல் கொங்கு தமிழில் பேசும்படி கமலுக்கு வேண்டுகோள் விடுத்தனர். அதற்கு பதிலளித்த அவர், நான் இங்கு உங்களது பிரச்சனைகளை பற்றி பேச வந்துள்ளேன் என்றும் என்னால் இங்கு நடிக்க முடியாது என்றும் தெரிவித்தார். வேண்டுமென்றால் யூடியூபில் சென்று நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்த அவர், நான் ஆடவும் பாடவும் நடிக்கவும் வேண்டுமென்றால் அதற்கு நீங்கள் டிக்கெட் வாங்க வேண்டும் என்றும் நகைச்சுவையாக பதிலளித்தார். ஞாயிற்றுக்கிழமை என்பது குடும்பத்தினருடன் இருக்க வேண்டும், அதனால்தான் ஜீசஸ் கூட கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்துவிடு என்று அழைக்கிறார் என்று தெரிவித்தார். வாரத்தில் ஒரு நாளாவது குடும்பத்தினருடன் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். ஊழலிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுக்கும் சுதந்திர போர் நாள் ஏப்ரல் ஆறாம் தேதி என்றும் தெரிவித்தார். தமிழனுக்கு ரத்தத்தில் ஓடுவது ஆல்கஹால், அதனை உடனே நிறுத்த முடியாது என்றும் அவ்வாறு நிறுத்தினால் தமிழகத்தில் பல கொலைகள் விழக்கூடும் என்றும் அவர்களை மன ரீதியாக சரி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். எனக்கு காலில் அடிபட்டது என்பதை தெரிந்த வானதி ஸ்ரீனிவாசன் விருந்தாளிக்கு காலில் அடிபட்டு விட்டது என்று பழங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். ஆனால் வானதி ஸ்ரீனிவாசனும் விருந்தாளிதான் என்று தெரிவித்தார். கோவையில் வந்து எனக்கு விருந்தோம்பல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவித்த அவர், உங்கள் தலைவர் இங்கு வரும்பொழுது கோபேக் என்று சொல்லுங்களே என்று தெரிவித்தார். ராமநாதபுரத்தில் பிறந்த பரமக்குடியில் வளர்ந்து chennai மும்பை சென்று தற்பொழுது கோவை வந்திருக்கிறேன் என்று தெரிவித்த அவர், எனக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தெரிவித்தார். எனக்கு எந்த சாயமும் பூச முயற்சிக்க வேண்டாம் என்றும் என் மீது காவியம் ஓட்டாது கருப்பும் ஒட்டாது என்று தெரிவித்தார்.
எங்களுக்கு அது இலவசம். அதனால தான் எங்களால் இலவசமான தண்ணீர்னு பேச முடியுது. இங்கே வர்றது இலவசம், அங்க போறது.
இருந்துதான் உங்களுக்காக சோறு ஆக்கி வச்சிருக்கும் போது, ஏய் அவ்வளவு சோறு என்னத்துக்கியா, அந்த முகர கட்டைக்கு இது போதும், போன வாட்டி பார்த்துட்டேன் எல்லாம் அது போட்டா சும்மா இருப்பாங்க, அது போட்டா போதும். இல்லைங்க, அது கலப்படம் பண்ணா தெரிஞ்சு போயிடுவேன். அதெல்லாம் தெரிஞ்சா பல்லுல கல்லு படும்போது என்ன நினைக்க மாட்டான், அஞ்சாயிரம் ரூபா வாங்கினோமே அதை கேட்பானே அப்படின்னு பல்லுல கல்லு பட்டாலும் பேசாம துப்பிட்டு சாப்பிட்டு பேசாம இருப்பான். இவனை எனக்கு தெரியும்னு அவன் அளந்து வச்சிருக்கான் உங்களை. அவன்னு சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அவர் ஒரு சினிமா படத்துல மறந்து போய் டி எஸ் பாலையா அவர்கள் காதலிக்க நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன். அசோகன் உங்க மகனா அப்படின்னு திரும்பி பார்ப்பார் அவர் கோபமா, மன்னிக்கணும் அசோகர் உங்க மகரா அப்படின்னுவாரு. அந்த மாதிரி ஒருமையில பேசிடக்கூடாது. ஆனா கூட்டமா பேசும்போது நீங்கன்னு சொல்லலாம், ஒரு ஆளை பார்க்கும்போது வருது அது அந்த மாதிரி. ஏன் வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் மரியாதையான ஆளுதான். நான் இவங்கெல்லாம் பார்க்கும்போது நீங்க வாங்க போங்கன்னு தான் பேசுவேன். நீங்க கேட்டு பாருங்க, எங்க வீட்டுல இருக்க உதவியாடா கூட நான் நீங்கன்னு தான் சொல்வேன், அது அவங்களுக்கு தெரியும். ஆனா மேடையில அவங்கள ஒருமையில ஏன் ஆனா மேடையில அவங்கள ஒருமையில ஏன் பேசுறாங்கன்னு குற்றவாளி கொலைகாரர் அப்படின்னு நான் சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. கொலைகாரன்னு சொன்னா பொறுத்துக்குங்க, அந்த அவமானத்தை நீங்க பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா செய்தது வந்து மகா பாதகம் என்று சொல்வார்கள், ஆங்கிலத்தில் ஃபர்ஸ்ட் டெட்லி சின் என்று சொல்வார்கள். அதை செய்தவர்கள் நீங்கள். என்ன கொலைகள்னு பேசுறீங்க? எங்க பஸ்ஸில் வச்சு எரிச்சது மறைஞ்சிட்டோமா மாணவர்களை? மறதி தேசிய வியாதின்னு நாம் வசனம் எழுதினது அதனால் தான். அங்கேயும் அரசியல் தான் இருக்கிறது. இது இது செய்யறேன்னு சொன்னாரு, செஞ்சாராங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்காம அதுக்கு திரை போடுவதற்கு தானேங்க அந்த அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு பெரிய தொகை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் மாதா மாதம். ஏன் அவங்களுக்குன்னா கூட ஒரு புள்ள இருந்துச்சுன்னா இன்னும் ஜாஸ்தி கொடுக்கிறோம். ஏன்னா தமிழகத்தின் எதிர்காலம் அங்கே இருக்கிறது. அரசு செய்யும் முதலீடு அது.
இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம், நான் ஆயிரத்தி ஐநூறு, அது போதாது. இல்லத்தரசிகளுக்கு என்ன கொடுக்கலாம் என்பது உழைப்புக்கேற்ற ஊதியம் தான். எல்லாருக்கும் பத்தாயிரம் ரூபாய் வரும்னா அப்புறம் அந்த மந்திரிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? என் பங்கு எனக்கு கொடுன்னு கேட்கறது இல்லை, அது உழைப்புக்கேற்ற ஊதியம். இன்னொரு விஷயம் கூட எனக்கு சென்னையிலிருந்து செய்தி வந்தது. வீட்டுக்கு வேலை செய்யும் பெண்கள் எல்லாம் என்னிடத்தில் அண்ணன் என்று நம்பி, அப்பா என்று நம்பி, தம்பி என்று நம்பி, மகன் என்று நம்பி செய்தி சொல்லி என்னிடம் உங்கள் மேனிஃபெஸ்டோவில் போடுங்கள் என்று கேட்கிறார்கள். எங்கள் மேனிஃபெஸ்டோவுக்கு ஐடியா கொடுப்பவர்கள் டாக்டர்களும் வக்கீல்களும் மேதாவிகளும் எக்கனாமிஸ்டும் பொருளாதார வல்லுநர்களும் அல்ல. வீட்டு வேலை செய்பவர்கள் எங்களுடைய மேனிஃபெஸ்டோ எப்படி இருக்க வேண்டும் என்று எங்களுக்காக திட்டம் தீட்டுகிறார்கள். அவங்க கேட்கிற அது இங்கே இருக்கும் தாய்மார்களின் மனசை தொடவில்லை என்றால் நான் என் பேரை மாத்திக்கிறேன். மாண்புமிகு மந்திரின்னு சும்மா போட்டுக்கிறேன் நான் பேரை. இல்லைன்னா நான் கமலஹாசன் தான். என்ன கேட்கறாங்க தெரியுமா அவங்க? எல்லாருக்கும் நாங்க வீட்டுக்கு வேலை செய்யறோம். இல்லைங்க, நான் நடிக்க வரல, நடிக்க வரல. அவர் சினிமா ரசிகர். இந்த படத்துல பேசுறீங்கள, அது சதியில இல்ல பேசுற மாதிரி கோவை பாஷையில பேசுறேன். அது பார்க்கணும்னா உங்களுக்கு யூடியூப்ல அந்த சினிமா வரும் பாருங்க. இங்கே உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி பேச வந்திருக்கேன் நான். என்ன இங்க நடிக்க சொல்லாதீங்க, இங்க டான்ஸ் ஆட சொல்லாதீங்க, இங்க பாட சொல்லாதீங்க. அப்படி பாடணும் ஆடணும்னா டிக்கெட் வாங்குங்க. நான் வந்தது அந்த வேலையெல்லாம் நிறுத்தி வைத்து விட்டு, இன்னைக்கு ஏதோ ஒரு கோடியில பிடிபட்டதுன்னு சொல்றாங்களே, நான் ஒரு நாள் வேலை செஞ்சேன்னா அந்த பிடிபட்ட கோடி சம்பளம் எனக்கு. யார்கிட்ட கதை விடுற? யார் மேல் நீ சாயம் பூச பார்க்கிறாய்? எந்த சாயம் பூசினாலும் ஒட்டாது. அது காவியா இருந்தாலும் சரி, கருப்பா இருந்தாலும் சரி. எப்படி தைரியத்துடன் நான் வந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அது ஆறு வயசுல சாகிறது, நூறு வயசுல சாகிறது இல்லை. நூறு பேர் கௌரவர்கள், ஐந்தே பேர் பாண்டவர். கர்ணன் அவர்களுடன் சேர்ந்தால் ஆறாகும். இந்த நூறோடு சேர்ந்தால் நல்ல வாழ்க்கை. ஆனால் நல்லவர்களுடன் சேர வேண்டும் என்பதுதான் அவனுடைய ஆசை. ஆனால் செஞ்சோற்று கடன், நாம் எப்படி அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம கௌரவர்களோட விளையாடிட்டு இருக்கோமே, அந்த விளையாட்டு தான் கர்ணனின் விளையாட்டு. அதைத்தான் நீங்கள் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். அது ரெண்டையும் நான் பார்த்துட்டு எங்கே நான் சாவது என்று முடிவு செய்து விட்டேன், மக்களுடன் என்ற முடிவு அது.
என்னங்க அது ஒரு மாதிரி அவசகுணமா சாவுன்னு பேசுறாங்க. அது ஏன் பேசக்கூடாது? இங்க இருக்கிறவங்க யாராவது முந்நூறு வருஷம் உயிரோட இருப்பேன்னு பாண்டு பத்திரம் எழுதி கொடுங்க, நான் அதை பத்தி பேசல. அப்புறம் என்னத்துக்கு எல்ஐசின்னு ஒரு பதினாலு மாடி கட்டணம் மெட்ராஸ்ல கட்டி வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் அந்த முடிவு உண்டு, எனக்கும் அது உண்டு. அது கடைசி வரை நட்சத்திரமாகவே இருந்து விட்டு பளபளத்துட்டு எரி நட்சத்திரமாக போவதில் எனக்கு அந்த வாழ்க்கையில் அர்த்தமே இல்லை. அறுபது வருடம் என்னை வசதியாக இந்த வாட்சு, சட்டை, காரு எல்லாம் கொடுத்து வச்சது இந்த மக்கள். இவங்களை பார்க்கும் போதெல்லாம் கூட்டத்தில் அப்படி கையை கட்டிட்டு இவர் கேட்ட போது டயலாக் ஒண்ணு பேசிட்டு சந்தோஷப்படுத்திட்டு ஓடி போய் வரி கட்டிட்டா என்னுடைய கடமை முடிந்தது என்று இருக்க முடியாது. அப்படி செத்தால் அது நல்ல வாழ்வாக இருக்காது என்று நான் முடிவு செய்த பிறகுதான் அரசியலுக்கு வந்தேன். என்னுடைய எஞ்சிய வாழ்க்கை உங்களுக்காக சொல்றது டயலாக் இல்லைங்க. நான் அதனாலதான் இங்க டயலாக் பேச மாட்டேங்கிறேன். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். அதனால தப்பா நினைச்சுக்காதீங்க. வீட்டுக்கு போனதும் நீங்க யூடியூப் பார்த்துட்டு என்னுடைய பிரசிடென்ட் அட் மையம் டாட் காம்ல உங்க நடிப்பும் பிடிக்கிறது, ஆனால் உங்கள் அரசியல் அதை விட எனக்கு பிடிக்கிறது என்று சொல்ல வேண்டும். நீங்கள் இங்க நான் சொல்றேன், அன்னைக்கு நான் அவங்க வீட்டு பணியாட்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு நடுவில் டைலாக் பேச சொல்லி தொந்தரவு விட்டாரு. அதான் சப்ஜெக்டை மாத்தி விட்டாரு நண்பர். பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், வீட்டு பணியாட்கள் ஒரு விண்ணப்பத்தை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் பல வீட்டு குழந்தைகள், வேலைக்கு போகும் தாய்மார்களின் குழந்தைகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். சில வீடுகளில் சமையல் வேலை செய்து